So Stinger திரைப்படம் எல்லாத்தோட நம்பிக்கை மாதிரியே நல்ல திரைப்படமாக வந்து இன்னும் நல்லா வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் மொத்த டீமுக்குமே. ஸோ இதே இடத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் மீட் நடத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஒரு ஈவெண்ட்ல அவங்கள வண்டர் உமன் ஈவெண்ட்ல வந்து மீட் பண்ணியிருக்கேன். அவங்க ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அழகாகவும் நிறைய விஷயங்கள் அன்னைக்கு வந்து பேசினாங்க. ஸோ அன்னையிலேருந்து I look up to her. And இந்த திரைப்படம் மட்டும் இல்லாமல் எந்த திரைப்படம் நீங்கள் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள். அண்ட் இப்போ ஸ்டிங்கர் திரைப்படத்தை பற்றி பேசுறதுக்காக சாக்ஷி மேம் அவர்களை வந்து அழைக்கலாம் ஒரு பலத்த கைத்தட்டலோட.
Thank you Swathi, such a cute introduction. <laughs> So எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வெரி ஹாப்பி that இன்னைக்கு ஒரு நல்ல நாள், ஆஸ்பிஷியஸ் நாள், and we are starting with a very good way morning. So Stinger படத்தோட பூஜா நடந்திருக்கு. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது இஸ் நம்ம எடிட்டர் மணி. ஸோ அவங்க தான் கனெக்ட் பண்ணாங்க. அண்ட் டைரக்டர் எனக்கு லுக் போர்ட், மூட் போர்டு, அந்த இந்த பிடிஎஃப், சினாப்சிஸ் எல்லாமே அனுப்பும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ட்ரீகிங்காக இருந்தது. Because UFO, aliens இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இருக்கா இல்லையா ஒரு டவுட்லேயே இருப்போம் எப்போவுமே. ஸோ நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன் இதை பற்றி. ஸோ பர்சனலாகவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். அண்ட் தமிழ் சினிமாவில் இது ஒரு புது அட்டெம்ப்டாக இருக்க போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது that I will be a part of this. So என்னோட கேரக்டர் இப்போ நான் ரிவீல் பண்ண மாட்டேன், பட் பியூட்டிஃபுல்லான ஒரு character. The entire story is very interesting. And most important thing is, இது ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி ஒரு காமிக் மாதிரி ஆகாதுன்னு நானும் நம்புகிறேன். Because அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஒர்க் 6 மந்த்ஸாக ஒர்க் பண்ணிட்டு அந்த இந்த மூட் போர்ட்ஸ், விஷுவல்ஸ் அவ்வளோ டீட்டெயிலிங்காக இப்போ கூட எனக்கு ஒரு நிறையா விஷுவல்ஸ் காமிச்சாங்க. So the kind of detailing and preparation is very important இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு. அண்ட் நான் நம்புகிறேன் that director is doing a very very good job at it. So ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது. And there will be no spoofs or comic elements at all, I promise. So yeah, and இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ நம்ம நிறையா பேச வேணாம் இப்போது. So thank you so much to everybody. நீங்களாம் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் கூட சீக்கிரமாக ரிலீஸ் ஸ்டேஜ்க்கு கொண்டு வருவோம். Thank you.
இறைக்கு நன்றி, என் தாய் தமிழுக்கு நன்றி, என் தாய் தமிழருக்கு நன்றி. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ முதல்ல நன்றி உங்களுக்கும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிடலாம்னு நினைக்கிறேன். And this a great stage. இந்த ஸ்டேஜுக்கு வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் போராட்டம் இருக்குது. போராட்டங்கிறத விட உழைப்பு. மெயினாக இதில் பாராட்டக்கூடிய first person director Hari sir.
அவர் வந்துட்டு இந்த ஸ்டிங்கரோட லான்ச் எப்படி இருக்கணும்னு அது பிளான் போட்டாரோ அதை விட 10 மடங்கு பெருசாக தான் நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். Because Stinger வந்து தமிழ் மூவி மட்டும் இல்லை, நம்ம கோலிவுட் மூவி மட்டும் இல்லை, இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிமாக இருக்கும் கம்பல்சரி. அது கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும்னு நான் சொல்கிறேன் டைரக்டர் சார்ட்ட. அண்ட் வெரி சூன் அடுத்தடுத்த அத்தியாயத்தை தொடும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் இதை பற்றி பேசுவோம். Because it's very primary. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு. ஸோ இன்றைக்கி தான் பிறக்க போகுது சொல்ல போனால். ஸோ இதை பற்றி அதிகமாக கொடுத்து ஹைப் ஏற்றுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம ஹைப் ஏற்றுவோம் மூவியில். ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு நம்ம பெஸ்ட்டான விஷயத்த அடிக்குவேட் விஷுவலை கொடுப்போம். ஸோ இன்டர்நேஷ்னல் மூவியில் என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதில் மிஸ் ஆனது கூட நம்ம மூவியில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது as our team. So first thanks to mister Hari, Hari தம்பி, okay. And next DOP Sabareesh. So அவர் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு, அசோசியேட்டாக பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்ட்லி ஒரு மூவி முடிச்சு வந்திருக்காரு. இப்போ செகண்ட் மூவி டிஓபியா. ஸோ கண்டிப்பாக அவரோட பங்கு இந்த படத்தில் பெரிய பங்கு வகிக்கும் கண்டிப்பாக. And Mister Kameswaran is a musician, music composer of a movie. So நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காரு, ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போவும் நம்ம படத்துலையும் அந்த ஆல்பம் தொடரும் கண்டிப்பாக. அதை விட பெஸ்ட் ஆல்பமாக வரும்னு நினைக்கிறேன். அண்டு ஸ்டண்ட் மாஸ்டர் இங்கே இல்லை அடுத்த சீக்வன்சஸ். Because நம்ம படத்தோட ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டுமே ஏலியன் தான் இல்லைங்களா? ஏலியன் எல்லாம் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் காமிக்கலாக பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி ஒரு டிபிக்கல் ஏலியன் நம்ம ஊருக்கு வரப்போகுது. ஸோ த்ரூ the Stinger அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. Almost pre production works almost முடிஞ்சது. ப்ரொடக்ஷன் ஓகே, நாங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷனில் முடிச்சிட்டோம். Because 6 மாதமாக மல்டிபிள்ஸ் ஆஃப் க்ரோஸ் செலவு பண்ணி சில ஒர்க் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு அதை நீங்கள் சொல்லணும், அது நீங்கள் சொல்லணும் how it will be in ஃபியூச்சரில். So it will be it very soon நீங்கள் பார்க்க போகிறீங்க. And Mister Manikumaran sir, mister editor, and எங்கள் எல்லாருக்கும் ஒரு அண்ணா மாதிரி. So is a guide also. And first நான் க்ரூர்லேருந்து போயிடுறேன். மணிக்குமரன் சார் அண்டு அவரை பற்றி சொல்ல தேவையில்லை, நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு. ஹிட் மூவிஸ் பியார் பிரேம காதல்லாம் உங்களுக்கு தெரியும். பியார் பிரேம காதல்லாம் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் நல்லா தெரியப்பட்ட படம். அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்காரு. Very soon you expecting as a producer for our future movies sir அந்த எதிர்பார்க்குறோம். And next we move on to Sakshi ma'am. And it's சடனாக பிளான் பண்ண ஈவெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட் பர்சனாக வந்திருக்காங்க. Thank you for her. And she is going to lead a great job in the movie. அதை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் அஜித் சாரோட அவங்க பண்ணியிருந்தா கூட அதை விட காம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம படத்தில் இருப்பாங்க, அவங்களோட ரோல் இருக்கும். அது மட்டும் நான் ஷியூராக சொல்லிக்க முடியும். Because மற்றதெல்லாம் விஷுவலாக பார்ப்பீங்க. அண்ட் டேரக்டர் சார் பேசுவார். அண்ட் ஆர்ட் டைரக்டர் முசாஃபி சார், அவரோட ஆர்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிப்பிக்கல் ஆர்ட்ஸாக இருக்கும், டிப்பிக்கல் ஆர்ட் ஒர்க்கராக இருக்கும். இந்த படத்துக்கான டிஃப்ரெண்ட் உலகத்தை அவர் காட்டுவார்.
ஏன்னா இது ஏலியன் வந்துட்டா இப்போ நம்ம சிட்டியில் மட்டும் இருக்காது, different it conquer all the areas. So நம்ம தமிழில் சொல்லணும்னா ஐந்திணைகளையும் சுற்றி வரும் இல்லையா? அந்த ஐந்திணைகளோட பரிமாணங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஐந்திணைக்கு உண்டான அனைத்துமே காட்டுவாங்க. Then costume designer ma'am also. Ma'am வந்து காஸ்டியூம் டிசைனர் மட்டும் இல்லை, she is a character designer also. So start from the ஒவ்வொரு கேரக்டரும் இன்ச் பை இன்ச்சாக இந்த கடைசி 4 மந்த்ஸாக டைரக்டரோட இன்வால்வ் ஆகிட்டு பயங்கர பிளானிங்கில் இருக்காங்க. So I am also very much expected to see இந்த சொல்ல போகிறேன் அடுத்து. நன்றி Ramya ma'am, Ramya Krishna ma'am. And ஃபீல்டில் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ ஏன்னா உங்களோட கலெக்ஷன் ஆஃப் ஆர்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக அது பீரியடிக்கல் பீரியட்லேருந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம படத்துக்கு தேவையான ஒன்று. And all the crew members, it's great moment. And thank you actors and actress over here, Mister Shamila ma'am and sir, எல்லாருக்குமே welcome பண்ணிக்கிறேன். And thank you for all you all brothers over here. And இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க ரொம்ப ஒத்துழைச்சி இல்லை, ரொம்ப ரொம்ப அடுப்பட்டு நம்ம பிஆர்ஓ, ஓகேங்களா, ஜெகன் சார், அவருக்கு அடுத்துக்கிற நன்றியை சொல்லிக்கிறேன். தென் இந்த சடனாக இந்த ஸ்டேஜஸ் ஆகட்டும், இந்த பிளான்ஸ் ஆகட்டும் எடுத்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த டைரக்டர் யூனியன்ஸ் வந்து நம்ம Mister Nambirajan sir from director union, அவருக்கு நன்றி. Then PRO and forthcoming director Mister Senthil sir, அவருக்கும் நன்றி. அண்ட் thank you all, இங்கே எல்லாருக்கும் வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. அண்ட் க்ரூ ஃப்ரம் ஒரு சடன் வெல்கமாக இருந்தாலுமே ஸ்டேஜுக்கு சாரி எங்களை மதித்து வந்து அடுத்த லெவல் எங்களை கொண்டு போகிற சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஜிவி படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி. Mister Tamil Bala, director and writer Tamil Bala sir, and sir name and Mister Gopinath sir, Mister Gopinath sir, producer sir, and okay director Gopinath sir and Bobby Tamil sir, Mister writer for GV 1 and GV 2. So இங்கே வந்து எங்கள் மூவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம மூவி ஆக்குனதுக்கு மிக்க நன்றி sir. Thank you, thank you to everyone. மிக்க நன்றி, thank you.